வணக்கம், நான் உங்கள் வைகை ராஜா. படித்ததில் பிடித்தது. இது ஒரு உண்மை சம்பவம். அதாவது ஒரு மலை கிராமத்தில் நடந்த சம்பவம். அந்த ஊரை சுற்றி மலையே சூழ்ந்து இருக்கும். அந்த ஊரை விட்டு வெளியேற வேண்டுமென்றால் பல மைல் தூரம் நீங்கள் மலையை சுற்றி தான் வர வேண்டும். அப்படி வந்தால் கூட ரோடு வசதியே இல்லாத ஒரு கிராமத்தில் ஒரு வாலிபரின் மனைவி பிரசவ வலியில் துடிக்கிறார். அப்போ அந்த குழந்தை வந்து தொப்புள் கொடி சூழ்ந்து விட்டது. நீங்கள் டவுனுக்கு சென்றால் மட்டுமே தான் குழந்தையையும் தாயையும் காப்பாற்ற முடியும் என்று ஒரு சூழ்நிலையில் அந்த வாலிபர் தன் மனைவியை அழைத்து கொண்டு பல மைல் தூரம் கடந்து மாட்டு வண்டியில் வந்து டவுனில் இருக்கும் ஆஸ்பத்திரியில் தன் மனைவியை சேர்க்கிறார். அப்பொழுது வரும் வழியிலேயே அந்த பெண்ணும் அந்த பெண் வயிற்றில் இருக்கும் குழந்தையும் இறந்து விட்டதாக மருத்துவர் கூறுகின்றனர். அப்பொழுது தன் வாழ்க்கையே, தனக்கு இருந்த ஒரே சொந்தம் தன் மனைவி, தனக்கு பிறக்க இருந்த குழந்தை இருவரும் இறந்து விட்டார்களே என்ற சோகத்தில் அந்த வாலிபர் ஒரு நொடி சாகலாமா என்று கூட யோசித்து விட்டார். ஆனால் அப்பொழுதும் கூட நாம் இறக்கும் முன் நாம் பிறந்த இந்த கிராமத்திற்கு ஏதாவது ஒரு நல்லது செய்துவிட்டு சாகலாமே என்ற எண்ணத்தில் அந்த கிராமத்தில் உள்ள மக்களை அழைத்து, இங்கே இந்த ஊரிலிருந்து வெளியேறுவதற்கு பல மைல் தூரம் கடக்க வேண்டியது இருக்கிறது. ஆகையால் இந்த மலையை குடைந்து இது வழியாக வழி போட்டால் நாம் சில மணி நேரத்திலேயே இந்த பாதையிலிருந்து நம் டவுனுக்கு சென்று விடலாம் என்று அந்த கிராம மக்களிடம் கூறுகின்றார். அப்பொழுது அவர் சொன்ன வார்த்தையை ஒருவரும் கூட காதில் போட்டுக்கொள்ளவில்லை, செவிசாய்க்கவில்லை. காரணம், அது எல்லாம் நடக்குமா, இதெல்லாம் சாத்தியமா, இது எப்படி முடியும் என்ற அவநம்பிக்கையில் அவரை ஏளனமாக பார்த்துவிட்டு அனைவரும் சென்று விட்டனர். ஆனாலும் அந்த வாலிபர் தான் சொன்ன வார்த்தையில் உறுதியாக இருந்து ஒரு சுத்தியலும் ஒரே ஒரு உளியையும் கையில் எடுத்துக்கொண்டு அந்த ஊரில் உள்ள ஒரு பாறையின் இடத்திலிருந்து தன் வேலையை ஆரம்பித்தார். உளியை கொண்டு சுத்தியலை வைத்து அடித்து பாறையை உடைக்க ஆரம்பித்தார். இதை கண்ட கிராம மக்கள் இவனுக்கு ஏதோ பைத்தியம் பிடித்து விட்டது என்று எண்ணி அவரவர் வேலையை பார்க்க ஆரம்பித்தனர். அந்த வாலிபரோ ஒரு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ஒரு வருடம் அல்ல, தன் வேலையை அது ஒரு வேலையாக எடுத்து பல பல நாட்கள் பல வருடங்கள் அந்த பாறையை உடைத்து கொண்டிருந்தார். அதே கிராமத்தில் பல நல்ல காரியங்களும் பல கெட்ட காரியங்களும் பல வருடங்களாக அந்த மலையை சுற்றியே தான் நடந்து கொண்டிருந்தது. அந்த மலையை சுற்றியே தான் அந்த ஊர் மக்கள் போய் வந்து கொண்டிருந்தனர். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த வாலிபரின் பெயரை அந்த கிராமத்தில் இங்கே பைத்தியம் ஒருத்தர் இருக்கிறாரே என்று யார் என்று கேட்டால் அந்த வாலிபர் தான். தன் மனைவியும் தன் குழந்தையும் இறந்ததிலிருந்து அந்த வாலிபர் பைத்தியமாகிவிட்டார் என்று கூற ஆரம்பித்து விட்டனர். ஏனென்றால் அவர் ஒருவர் மட்டும் ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறார் என்று எல்லோரும் ஏளனமாக பேச ஆரம்பித்தனர். சில வருடங்கள், கிட்டத்தட்ட 20 வருடங்கள் அந்த வாலிபர் வயதான தோற்றத்திற்கு வரும் வரை கிட்டத்தட்ட 20 வருடம் முடிந்து ஒரு கட்டத்தில் அவர் ஊரில் ஆரம்பித்த பாதை அந்த முடிவு, அதாவது டவுனுக்கு வரும் அந்த பாறையின் முடிவுக்கு வந்து பாதையை அமைத்து ஒரு ஆள் நடப்பது அளவிற்கு அல்ல, ஒரு வாகனமே, ஒரு மாட்டு வண்டியே உள்ளே வந்து திரும்பும் அளவிற்கு மிக அழகாக அகலமான நீளமான ஒரு பாதையை தனி ஒரு மனிதனாக ஒரே ஒரு சுத்தியலும் ஒரே ஒரு உளியை கொண்டு அவர் தன் கிராமத்திலிருந்து அப்படியே வெளியே டவுனுக்கு வருவது போல் அந்த பாறைக்குள்ளேயே குடைந்து பாதை அமைத்ததை கண்டு அந்த அனைத்து கிராம மக்களும் வியந்தனர். அதற்கு பின்னால் அந்த பாறைக்குள் சென்று அவர் அமைத்த பாதையை பார்த்து ஒரு தனி ஒரு மனிதனாக இவ்வளவு பெரிய காரியத்தை சர்வசாதாரணமாக செய்து விட்டாரே என்று தன் தவறை உணர்ந்தனர். பிறகு அந்த ஊர் அரசாங்கமே அந்த வயதானவர், அதாவது வாலிபராக இருந்து ஆரம்பித்த வேலையை கிட்டத்தட்ட 50-55 வயது ஆன பின் அந்த அரசாங்கமே அவரை அழைத்து அவர் செய்த காரியத்தை எண்ணி அவருக்கு பல அவார்டுகளை அளித்தது. யார் ஒருவரும் எவராலும் முடியாது என்று சொல்லக்கூடாது, இவரெல்லாம் செய்வாரா என்றும் சொல்லக்கூடாது. இதுவே இக்கதையின் சுருக்கம்.